omshanti. V K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஏப்ரல் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நாம் அனைவரும் இல்லறத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த ஆத்மாக்கள். இல்லறத்தின் தாக்கத்திலிருந்து விடுபட்டு துறவு வாழ்க்கை வாழ்கின்றோம். சந்நியாசிகளோ குடும்பத்தை துறந்து துறவு மேற்கொள்கிறார்கள். ஆனால் நாமோ இல்லறத்தில் இருந்தபடி இந்த துறவை மேற்கொள்ள வேண்டும். மனோவிகாரங்களின் துறவு, பாவ கர்மங்களை துறப்பது, பற்றுதலின் துறவு, எனது உனது வீணான ஆசைகள் ஆகியவற்றின் துறவு. இது மிக உயர்ந்த மனநிலையாகும். மேலும் யார் காட்டிற்கு சென்ற பின்பும் துறவு மேற்கொண்ட பின்பும் நிம்மதி அடையவில்லையோ அவர்களுக்கும் இது ஒரு முன்னுதாரணமாகும். நாம் முக்தியடைந்து காட்ட வேண்டும். அதற்கான விதிமுறை ஆத்ம உணர்வில் இருப்பதாகும், சமர்ப்பண உணர்வில் வாழ்வதாகும். இந்த குடும்பத்திற்கு, இந்த குழுவிற்கு, இந்த சேவைக்கு நான் ஒரு நிமித்தமான கருவியாக இருக்கின்றேன். செய்பவரும் செய்விப்பவரும் பாபா ஆவார். இப்போது அவர் நமக்கு துணைவராகிவிட்டார். நமது குடும்ப உறுப்பினராக, குடும்பத் தலைவராக ஆகிவிட்டார். இப்போது அவரது வழிகாட்டுதலின்படி சென்று கொண்டே இருக்க வேண்டியதுதான். மேலும் எனது இல்லறத்தை இல்லற ஆசிரமமாக ஆக்கிவிட வேண்டும். இங்கே வந்து அனைவரும் சுகம் மற்றும் நிம்மதியின் சுவாசத்தை சுவாசிக்க வேண்டும். இங்கே வரக்கூடிய அனைவருக்கும் ஈஸ்வரிய பலம் கிடைத்துவிட வேண்டும். இங்கே வந்து அனைவரும் தமது பரம தந்தையை சந்திக்க முடிய வேண்டும். அவரது அன்பை பெற முடிய வேண்டும். எனவே நாம் ஆத்ம உணர்வில் இருப்போம். நமது குடும்பத்தில் உள்ள அனைத்து உறவுகளையும் பல முறைகள் இந்த ஒரு பார்வையில் பார்ப்போம். அதாவது இவர்கள் அனைவரும் ஆத்மாக்களாவார்கள். ஆத்மாக்களாகிய நாம் அனைவரும் சத்யுகத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறோம். நாம் நமது வீட்டிலிருந்து வந்தோம். மேலும் பல பிறவிகள் எடுத்து இந்த உலக நாடகத்தில் நமது பாகத்தினை நடித்திருக்கிறோம். எத்தனை முறைகள் ஒன்றிணைந்து வாழ்ந்தோம், எத்தனை முறைகள் பிரிந்தும் வாழ்ந்திருக்கிறோம். இப்போது மீண்டும் நாம் ஒன்றிணைந்திருக்கிறோம். இப்போதோ நாம் அனைவரும் அனைத்தையும் இங்கேயே விட்டுவிட்டு வீட்டிற்கு திரும்பிச் சென்றாக வேண்டும். இந்த ஆத்ம உணர்வு, ஆன்மீக சிந்தனை நம்மை மிகவும் விலகியவராக ஆக்கிவிடும். இரண்டாவது விஷயம், நான் ஒரு கருவி என்ற உணர்வு.
நான் வெறும் கருவிதான். இந்த குடும்பத்தை வழி நடத்துவதற்கு நான் ஒரு கருவியாக இருக்கின்றேன். பொறுப்புகளை ஆற்றுவதில் நான் கருவியாக இருக்கின்றேன் என்ற உணர்வு நமக்கு இருக்க வேண்டும். அதற்கு மாறாக நானே தலைவனாவேன், நானே இல்லத்தரசியாவேன், நானே எஜமானியாவேன், இப்படிப்பட்ட உணர்வு இருக்கக்கூடாது. நான் வெறும் கருவியாவேன் என்ற உணர்வு இருக்குமானால் மனம் லேசாக இருக்கும். வாழ்க்கை சுகம் நிறைந்ததாக ஆகிவிடும். மேலும் எந்த ஒரு பொறுப்பும் சுமையாக தோன்றாது. அவ்வாறே சமர்ப்பண உணர்வு, பாபா அனைத்தும் உங்களுடையது, நமது குடும்பம், குழந்தைகள், செல்வம், சொத்துக்கள் ஆகிய அனைத்தையும் அனுதினமும் ஒரு முறையாவது பார்த்து உறுதியான எண்ணத்தை தினமும் உருவாக்குவோம். மனதின் ஆழத்திலிருந்து புரிந்து கொண்டு சிந்தனை செய்வோம். பாபா, இவை அனைத்தும் உங்களுடையவையாகும். கர்மத்தையும் சமர்ப்பண உணர்வில் செய்வோம். கர்மத்தின் விளைவையும் தந்தைக்கு அர்ப்பணம் செய்து விடுவோம். எனது ஒவ்வொரு கர்மமும் உங்களுக்காகவே. அப்படிப்பட்ட அழகான உணர்வோடு நாம் சமர்ப்பண உணர்வினை அதிகரித்து கொண்டே செல்வோம். இதன் மூலம் நான், எனது என்பவை விடுபட்டு கொண்டே செல்லும். மேலும் நமது மனநிலை மிக உயர்ந்ததாக ஆகிவிடும். எனவே வாருங்கள், நாம் அனைவரும் இல்லறத்தில் இருந்தபடி நமது மனநிலையினை நிரந்தரமாக யோக சக்தியால் நிறைந்ததாக ஆக்குவோம். மிக உயர்ந்ததாக ஆக்குவோம். அவ்வப்போது உயர்ந்த சுயமரியாதையில் நிலைத்து விடுவோம். அவ்வப்போது பாபாவிடம் அன்போடு பேசுவோம். அவ்வப்போது சுயதரிசன சக்கரத்தை சுழற்றுவோம். அவ்வப்போது பாபாவின் கிரணங்களை கிரகித்து கொண்டே இருப்போம். இன்று முழு நாளும் நாம் நான் ஒரு கருவி என்ற உணர்வில் இருப்போம். மேலும் நமது குடும்பத்தில் இருப்பவர்களை, இவர்கள் அனைவரும் தேவகுலத்தின் மகான் ஆத்மாக்கள், நமது குடும்பத்தில் வந்து ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள், நான் ஒரு கருவியாக இருந்து இவர்களை பாலனை செய்ய வேண்டும் என்று சிந்தனை செய்வோம். மேலும் நமது முழு குடும்பத்தின் மீதும் சிவ தந்தையின் குடைநிழலை உணர்ந்து பார்ப்போம். omshanti.